அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ரியல் எஸ்டேட் புரோக்கர் கேடிஸ் கதைக்கிறேன். நான் அடிக்கடி கூறுவேன் என்னுடைய வீடியோக்களிலே, அதாவது கனடாவை பொறுத்த மட்டில் உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் அதற்கு நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் உண்டு. இங்கே அதற்குரிய எக்ஸ்பர்ட் எல்லாம் இருக்கிறார்கள் என்று நான் அடிக்கடி கூறுவேன். அது உங்களுடைய ஒரு மெடிக்கல் பிரச்சனை என்று சொன்னால் அந்த அதற்குரிய மெடிக்கல் எக்ஸ்பர்ட் இருப்பார், ஒரு டாக்டர் இருப்பார். அதே போன்று ஒரு ஃபைனான்சியல் பிரச்சனைகளுக்கு அந்த ஃபைனான்சியல் எக்ஸ்பர்ட் இருப்பார். அதே போன்று உங்கள் குடும்பங்களிலே ஒரு ப்ராப்ளம் என்றால் உங்களுக்கு தெரிந்த ஒரு எக்ஸ்பர்ட்டாக காணக்கூடிய நபராக, உங்களுக்கு ஒரு நம்பிக்கைக்குரிய ஒரு நபர், உங்கள் உறவினராக இல்லை ஒரு குடும்ப உறுப்பினர்களாக ஒருவர் இருப்பார். நாங்கள் அவர்களிடம் எங்களுடைய அந்த பிரச்சனையை கூறி கதைக்கும் பொழுது அதற்குரிய அந்த சொல்யூஷனை பெற்றுக்கொள்ளலாம். நான் அடிக்கடி பார்க்கும் ஒரு பொதுவான விடயம் என்னவென்று சொன்னால், எங்களுடைய பிரச்சனையை நாங்கள் யாரிடமும் டிஸ்கஸ் பண்ணுவதற்கு தயாராக இல்லாமல் இருப்பதால் தான் அதற்குரிய அந்த சொல்யூஷனை நாங்கள் தேட முடியாமல் இருக்கிறது. நான் இது பொதுவாக இப்போ நாங்கள் நாளாந்தம் தீர்க்கும் பிரச்சனை வந்து ஃபைனான்சியல் பிரச்சனை. அதாவது எங்களுடைய கிளையன்களுக்கு ஒரு கடன் இருந்தால் அந்த கடன் பிரச்சனைகளை நாங்கள் ஒரு வீட்டை ரீஃபைனான்ஸ் பண்ணியோ அல்லது ஏதோ ஒரு வழியில் அவருடைய அந்த அந்த கடன் பிரச்சனைகளை தீர்த்து அல்லது அவருக்கு ஒரு ப்ராப்பர்ட்டி வேண்டி கொடுத்து இந்த ப்ராப்பர்ட்டி சம்பந்தமான அந்த கேட்டகரிக்குள்ளேயே அந்த ஃபைனான்சியல் பிரச்சனைகளை தீர்த்து வருகின்றோம். ஆனால் உங்களுக்கு என்ன ப்ராப்ளமாக இருந்தாலும் அதை எல்லாத்துக்கும் நான் அடிக்கடி கூறுவேன், ஒரு நிச்சயமாக ஒரு சொல்யூஷன் இருக்கும். அதை நீங்கள் ஆறாவது ஒரு நபருடன் கதைக்க வேண்டும். கதைக்கும் பொழுது அந்த அந்த பிரச்சனைக்குரிய சொல்யூஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். என்று சொன்னால் உங்களுடைய நீங்கள் ஒரு பிரச்சனையில் இருக்கும் பொழுது நீங்கள் ஒரு பாக்ஸுக்குள்ளே இருப்பீர்கள். அந்த பாக்ஸுக்குள்ளே நீங்கள் திங்க் பண்ணும் பொழுது அந்த பிரச்சனைக்குரிய சொல்யூஷன் வராது. அதை நீங்கள் அந்த பாக்ஸை விட்டு வெளியே வந்து அந்த பாக்ஸுக்குள்ளே இருக்கும் பிரச்சனைக்கு என்ன தீர்வு என்று நீங்கள் யோசிக்கும் பொழுதுதான் அதுக்குரிய தீர்வை காணக்கூடியதாக இருக்கும். ஆனால் அந்த பிரச்சனை இருக்கும் நபர்கள் வந்து உண்மையிலேயே அந்த பாக்ஸுக்குள்ளேயே திங்க் பண்ற சுச்சுவேஷனில் தான் கூடுதலாக அனைவரும் இருப்பார்கள். அதனால் தான் நான் அடிக்கடி கூறுவேன், நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டுடன் கதையுங்கள். உங்களுடைய எந்த ஒரு ப்ராப்ளம் என்றாலும் நீங்கள் ஒரு எக்ஸ்பர்ட்டை கதைக்கும் பொழுது அதற்குரிய சொல்யூஷனை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நான் கடந்த மாதம் ஒரு மோட்கேஜ் ஃபைல் ஒன்றை செய்திருந்தேன். அந்த நபர் வந்து உண்மையிலேயே மிகவும் வசதி வாய்ந்த ஒரு நல்ல வசதி வாய்ந்த ஒரு நபர். ஆனால் நாங்கள் வெளியே பார்க்கும் பொழுது அவருக்கு ஒரு பிரச்சனை இருக்குமா என்று தெரியாது. ஆனால் அவருடைய அந்த முகத்தை பார்த்து பார்த்து நான் கேட்டு ஒரு நாள் அவருடைய கூப்பிட்டு கதைத்தேன், என்ன பிரச்சனை என்று. அவர் தன்னுடைய பிரச்சனைகள் எல்லாத்தையும் கூறினார். அப்போ நான் உங்களோட அனுபவம் உள்ள நீங்கள் இந்த பிரச்சனைகளுக்கு இங்கே சாதாரணமான ஒரு சொல்யூஷன் இருக்குது, ஏன் கடுமையாக யோசிக்கிறீர்கள், பல வருடங்களாக ஒரு யோசிச்சு கொண்டிருக்கிறீர்கள், உங்களோட பிரச்சனை இது சாதாரண பிரச்சனை, இதை உடனே சால்வ் பண்ணலாம் என்று சொல்லி அவருடைய பிரச்சனை ஃபைனான்சியல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, அதை என்னால் சால்வ் பண்ணக்கூடியதாக இருந்தது. அவர் இப்பொழுது ஹாப்பி. ஆனால் அவருடைய பிரச்சனை என்னென்றால், நான் ஏன் அவரை உதாரணமாக கூறுகிறேன் என்றால், அவருடைய பிரச்சனை நான் ஏன் என்னென்று இந்த பிரச்சனையை வெளியோட சொல்லுவதென்று, அதாவது நான் சொன்னால் என்ன குறைவாக நினைப்பார்களோ அல்லது ஏதாவது நினைப்பார்களோ என்று ஒரு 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 எண்ணத்திலே தன்னுடைய பிரச்சனையை யாரிடமும் கதைக்காமலே இருந்து இருந்து இரு- பல வருடங்களாக இருக்கிறார். அவருடைய பிரச்சனை என்னன்னு சொன்னால், சின்னதாக இருக்கும் பிரச்சனை நீங்கள் சொல்லி சோல்வ் பண்ணாட்டி அது பெருசு பெருசு பெருசாக போய் சோல்வ் பண்ண முடியாத நிலைமைக்கு வந்துடும். அதாவது வெள்ளம் வரும்போது அணை கட்டாட்டி அதை நீங்கள் அதை வெள்ளமும் அந்த அணையை உடைத்திரும் என்று கூறுவார்கள். அதே போன்றுதான் இந்த பிரச்சனையை நீங்கள் ஆரம்பத்திலே சோல்வ் பண்ணாட்டி அந்த பிரச்சனையை சோல்வ் பண்ண முடியாமல் இருக்கு. இதுக்கு முக்கிய காரணம் நான் அந்த நபரை குறிப்பிட்டேன்னு சொன்னால், அந்த கதைக்க இங்கே கனடாவை பொறுத்த மட்டும் நீங்கள் ஒன்றை நிச்சயமாக விளங்கிக் கொள்ள வேண்டும். எந்த நபருக்கும் பிரச்சனை வரும். அதாவது நீங்கள் ஃபைனான்சியலில் எந்த ஒரு டொப்பாக இருந்தாலும் சரி, பொட்டமாக இருந்தாலும் சரி, மீடியா எந்த லெவலில் இருந்தாலும் ஏதோ ஒரு பிரச்சனை வரும். ஆனால் உங்களுடைய பிரச்சனையை நீங்கள் யாரிடம் டிஸ்கஸ் பண்ண முடியாமல் இருக்கும் பட்சத்தில் அதற்குரிய சொல்யூஷனை தேட முடியாது. நீங்கள் ஆறு ஒரு நபரிடம், உங்களுக்கு பிடித்த நபரிடம், அதாவது உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு நபரிடம் அந்த பிரச்சனையை டிஸ்கஸ் பண்ண வேண்டும். பொதுவாக இங்கே ப்ரொஃபஷனலாக வேலை செய்பவர்களுக்கு தெரியும், ஒவ்வொரு பிரச்சனைகளை, ஒவ்வொரு ப்ராப்ளம், பர்சனல் கான்ஃபிடென்ஷியலான பிரச்சனைகளை யாரிடம் ஷேர் பண்ண மாட்டார்கள். அதனால் நீங்கள் நம்பி அந்த பிரச்சனையை சரியான நபர்களிடம் சொல்ல வேண்டும். சொல்லி அதற்குரிய தீர்வை நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம். நான் இதை பொதுவாக, அதாவது இந்த எங்க தனி அதனுடைய பர்சனல் விவரங்களை கூற முடியாதால் பொதுவாக சொல்கின்றேன். அந்த உங்களுக்கு என்ன ப்ராப்ளம் இருந்தாலும் நீங்கள் அந்த எக்ஸ்பர்ட்டை அணுகணும். அது இல்லாட்டி நீங்கள் அந்த, அதாவது உங்களுடைய, நான் பொதுவாக வந்து குடும்பத்தை பொறுத்த மட்டும் அம்மா ஒரு எக்ஸ்பர்ட்டாக இருப்பார். உங்கள் முகத்தை பார்த்து இன்றைக்கு என்ன பிரச்சனை என்று கேட்பார். என்ன உங்கள் முகம் வாடி இருக்கும், என்ன பிரச்சனை என்று. அதே மாதிரி உங்கள் குடும்பத்தில் நீங்கள் ஒரு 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 நபரை பார்த்தால் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால் நீங்கள் அவரிடம் உடனே கேட்க வேண்டும், என்ன பிரச்சனை. ஒரு ஸ்கூலுக்கு பிள்ளை போய் வந்தால் அந்த ஸ்கூலின் பிள்ளையின் முகத்தை பார்த்து பார்க்க வேண்டும், இன்று என்ன பிரச்சனை என்று கேட்டு நாங்கள் எல்லோருக்கும் ஒரு மோரல் சப்போர்ட்டாக இருக்க வேண்டும். அதாவது இந்த மோரல் சப்போர்ட்டாக இருக்கும் பொழுதுதான் அந்த ஒரு பிரச்சனை பெரிய அளவில் போகாமல் நாங்கள் அதை சால்வ் பண்ணக்கூடிய, ஒரு நண்பர்களுக்கு மோரல் சப்போர்ட்டாக இருக்க வேண்டும். ஒரு பிள்ளைக்காக இருந்தாலும் சரி, குடும்ப உறுப்பினர்களுக்காக இருந்தாலும் சரி, அவர்களுடைய முகத்தை பார்த்து அந்த சிலருக்கு அந்த பிரச்சனையை சொல்ல தயக்கப்படுவார்கள். நாங்கள் அதை கேட்டு அதற்கு ஒரு ஒரு தீர்வை கொடு. ஒரு நல்ல நண்பர்களாக இருந்தால் கூட இன்னொரு நண்பர்களிடம் அந்த பிரச்சனை இருந்தால் அதை நாங்கள் அந்த கேட்டு அறிந்து கொள்ள வேண்டும். அதாவது அவருடன் அந்த பொழுதுபோக்குக்காக பழகுவது என்பதை தாண்டி அவரோட எல்லோருக்கும் ஒரு பிரச்சனை இருக்கும் என்று சொன்னால், கடவுள் அப்படித்தான் இங்கே எல்லா மனிதர்களையும் படைத்திருக்கிறார்கள். ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ஸ்ட்ரகிளிலே தங்கள் ஸ்ட்ரகிளை, நாளாந்த ஸ்ட்ரகிளை, நாளாந்த பிரச்சனைகளை தீர்ப்பதற்காகத்தான் இங்கே போராடி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் இந்த வாழ்க்கை போராட்டம். அதனால் நீங்கள், நான் திருப்பி திருப்பி கூறுகிறது என்னென்றால், நாளாந்தம் நான் திருப்பி சொன்னாலும் நாளாந்தம் இவ்வாறு நபர்களை இவ்வாறு பிரச்சனை சந்திக்கும் பொழுது எனக்கு கவலையாக இருக்கும், ஏன் இந்த நபர் இந்த பிரச்சனையை ஏர்லியாக வந்து கதைக்கவில்லை என்று. அதை நான் சந்திக்கும் நபர்கள்லாம் கூடுதலாக ஃபைனான்சியல் ரீதியான பிரச்சனைகளில் உள்ளவர்கள். ஆனால் இது மட்டும் பிரச்சனை என்றதில்லை. இது மாதிரி எல்லா பிரச்சனைகளுக்கும் நீங்கள் அதுக்குரிய யாரோ ஒரு நம்பிக்கையானவரிடம் நீங்கள் சொல்லி கதைச்சு அதற்குரிய தீர்வை பெற்றுக்கொண்டு உங்கள் வாழ்க்கையை மகிழ்ச்சியாக கொண்டு செல்லலாம்.
நான் இன்று பல விடயங்கள் சம்பந்தமான அந்த எல்லாத்தையும் பல என்னுடைய பிரச்சனைகள் இதுகள் எல்லாத்தையும் கேட்டு இதை ஒரு பொதுவாக ஒரு சுருக்கமாக சொல்ல வேண்டும் என்பதற்காக இந்த பிரச்சனைகளை கூறுகிறேன். நிச்சயமாக நீங்கள் வாழ்க்கை என்பது மிகவும் ஒரு இனிமையானது. நீங்கள் கனடாவிலே எல்லாத்துக்கும் கனடாவில் நிம்மதியாக சந்தோஷமாக வாழ முடியாட்டி, மகிழ்ச்சியாக வாழ முடியாட்டி நீங்கள் உலகிலே எங்கேயாவது வாழலாம் என்பது எனக்கு தெரியாது. என்னுடைய கிளையன்ஸிலே நான் உண்மையை சொன்ன அடிக்கடி 90 வீதமான கிளையன்ஸுகள் ஹாப்பியாக தான் இருக்கணும். மற்றும்படி என்னுடைய எந்த ஒரு கிளையன்ஸுக்கு ஒரு பிரச்சனை என்று சொன்னாலும் நான் அவர்களுடைய முதலாவதாக நின்று சென்று அவர்களுடைய அந்த பிரச்சனைகளை சால்வ் பண்ணுவதுதான் என்னுடைய முதல் வேலை. எவ்வளவு பிஸியாக இருந்தாலும் என்னுடைய கிளையன்ஸ் எல்லாம் ஹாப்பியாக இருக்க வேண்டும் என்பதுதான் என்னுடைய நோக்கம். அதனால் உங்களுக்கு எந்த ஒரு ப்ராப்ளமாக இருந்தாலும் நீங்கள் உரிய நபரை தேடி அவரிடம் அந்த டிஸ்கஸ் பண்ணி அந்த பிரச்சனைக்குரிய சொல்யூஷனுக்கு தீர்வை காணுங்கள். நீங்கள் ஒரு மோட்கேஜ் பெறுவதற்கோ அல்லது ஒரு வீடு வாங்க விற்கியோ அல்லது நீங்கள் உங்களுக்கு ஒரு அதிக டெப்ட் இருந்து அதை ரீஃபைனான்ஸ் பண்ணி அந்த டெப்டை கட்டுவதற்கோ அல்லது ஃபைனான்சியல் ரீதியான எந்த ஒரு ப்ராப்ளங்கள் இருந்தாலும் அது சம்பந்தமாக நீங்கள் ஏதாவது டிஸ்கஸ் பண்ண வேண்டுமென்றால் என்னை தொலைபேசி தொடர்பு கொள்ளலாம். எனது தொலைபேசி இலக்கம் 514-961-8141. Thank you.